Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, press conference ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அவங்க கோச்சு கேப்டன் மைண்டில் என்ன போயிட்டு இருந்ததுன்றதுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவாங்க. அது எல்லா மேட்சுக்கும் போடுறோம். ஸ்பெஷலி தமிழ் தலைவாஸ். நேற்று தெரியும் தெலுங்கு தோத்துட்டாங்க 38-36 நம்மக்கிட்ட. நரேந்திர வந்திருந்தார், ஏன்னா பர்ஃபார்மர் பெஸ்ட், நல்ல பர்ஃபார்ம் பண்ணவர் நேற்று. அண்ட் சாகர் கேப்டன் அஸ்வன் குமார். சாகர்ட்டி நரேந்திர ஒரு ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. முதல்ல அது என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் கோச்சிட்டு போவோம். கோச்சிட்ட 4 கேம் கேட்டாங்க, 4 கேள்வி கேட்டாங்க. நரேந்திர கேட்டாங்க, ஸோ உனக்கு சூப்பர் 10 கிடச்சிது, எப்படி ஃபீல் பண்ணுற, எப்படி இருந்தது உன் பர்ஃபார்மன்ஸ், ஹாப்பியான்னு கேட்டாங்க. சிம்பிளாக சொல்லிட்டார் அவர், கோச் ஆப் ஜோ பத்தாயா हम लोगों ने वही किया. கோச் எங்கிட்ட என்ன சொன்னாரோ அதை தான் நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணோம். எங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாரு, ஜிம்மெதாரி தீயே என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாரு, அது தகுந்த மாதிரி ப்ளே பண்ணோம். ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருந்தார். அண்ட் சப்ஸ்டிடியூட் our use பண்ணதும் எங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்தாங்கன்னு சப்ஸ்டிடியூட்டுக்கும் ஒரு வாழ்த்தை போட்டு விட்டார் நரேந்தர். இந்த ஒரு கேள்வி தான் அவர்கிட்ட கேட்டது. சாகர்கிட்ட கேட்டாங்க, பவன் ஷெராவத்துக்கு என்ன நீ பிளான் பண்ண அதை சொல்லு நீ. ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இவர் டேக்கிள் பண்ணுவார் அவரை. இப்போ மேட்ச் ஸ்டார்டிங்கில் first itself you tackle team, அது எப்படி பண்ண, அதை பற்றி கொஞ்சம் விவரினார். சொன்னார், நாங்கள் லாஸ்ட் மேட்ச் தோத்துட்டோம், இந்த மேட்ச் ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயம், கண்டிப்பாக எல்லாரும் ஹார்டாக எதிர் டீம்லேருந்து வருவாங்கன்னு தெரியும். அண்ட் நாங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் பிளேயர் சூப்பர் 10 எடுக்கணும், ஹைஃபை எடுக்கணும்லாம் நாங்கள் யோசிக்கல. ஆஸ் அ டீமாக நம்ம ஜெயிக்கணும், ஆஸ் அ டீமாக தான் பவன் ஷெராவத்தை ஸ்டாப் பண்ண முடியும்னு தெரியும். அதுதான் எங்கள் கோச்சு சொல்லி கொடுத்தாரு. கோச் என்ன சொன்னாரோ அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னு எல்லா கிரெடிட்டும் கோச்சு கொடுத்தாரு. உண்மையும் அதுதான். ஜாஸ்தி வளவலன்னு பேசல அவங்க. நரேந்திரன் சாகர் தான் கேட்டாங்க. கோச்சுக்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. கோச்சு சிரிச்சுக்கிட்டே எப்போதும் பேசுகிற மாதிரி அமைதியாக, எப்படி தான் ஒரு ஆளால் இவ்வளோ அமைதியாக இருக்க முடியுதோ தெரியல. ஸோ கோச் பத்தாயே என்ன நினைக்கிறீங்க அந்த மேட்சை பற்றி, what you திங்க்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், very close match was very close, हमें यकीन था हम जीतेंगे लेकिन कम மார்ஜின் से जीतेंगे. எங்களுக்கு முதலே தெரியும் நாங்கள் இந்த மேட்சை ஜெயிப்போம்னு கான்ஃபிடென்ட்டாக இருந்தோம். அதே சமயத்தில் கம்மி மார்ஜின் வந்து விக்ட்ரி கம்மியாக தான் இருக்குன்றதும் நான் கெஸ் பண்ணேன். ஏன்னா பவன் ஷெராவத்திற்கு பார்க்க அவங்க 3 தோத்துட்டு வராங்க, அட்டாக் பண்ண தான் வருவாங்கன்னும் போது நான் வந்து பெரிய ஹியூஜ் விக்ட்ரிலாம் எதிர்பார்க்கல. க்ளோஸாக போன்னு நான் பசங்கிட்ட சொன்னேன். அக்கார்டிங் டு the situation நான் சப்ஸ்டிடியூட் யூஸ் பண்ணேன்னாரு. ஏன்னா நேற்று சப்ஸ்டிடியூட்டை ஜத்தின்னு பஸ்தாமிலாம் வந்தாங்களா இல்லையா, அது ரொம்ப ரொம்ப கீ அவங்க எடுத்த பாயிண்ட்லாம். அண்ட் எல்லார்ட்டையும் நான் சொன்னது தான், பேஷண்ட்டாக விளையாடுங்க. பேஷன்ஸ்னால் பொறுமையாக விளையாடுங்க. பொறுமை கடலளவும் பெருசு, இது நான் சொல்கிறது. பொறுமையாக நீங்கள் விளையாடுங்க, அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியும். அவசரப்பட்டால் எதுவுமே ஆகாது. பேஷன்ஸ் ரொக்கோ பேஷன்ஸ் ரொக்கோன்னு அதே மாதிரி பேஷண்ட் வச்சு பேஷண்ட்டாக விளையாண்டாங்க பொறுமையாக, குட் அப்படின்னாங்க. அப்புறம் அஜிங்கே இன்னொரு கேள்வி, அஜிங்கே சப்போர்ட் பண்ணார் நரேந்திர நல்லா. அண்ட் இந்த ஜோடியை பற்றி என்ன நினைக்கிறேன்றாரு டக்குன்னு ஒருத்தர் கேட்டார். और पूरा देश इंतजार कर रहा है ஜோடிங்கண்ணா, அதான் ஹோல் கண்ட்ரியை இந்த ஜோடியை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க அஜிங்க்யா பவார் அண்ட் நரேந்தர் மேட்டில். நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஆசை. அது என்னமோ உண்மைதான். இல்லை எங்கே பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் பேச்சு, நரேந்தர் அண்ட் அஜிங்கே ஜோடி. And Ajinkya Pawar gave good support. ஒரு மேட்சில் இவர் சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கும், ஒரு மேட்சில் நரேந்தர் சப்போர்ட் பண்ணுவாங்க. போன மேட்சில் நரேந்தர் சப்போர்ட் பண்ணார்.
ஒரு மேட்சில் உங்களுக்கு தெரியும், அஜிங்க்யா பவார் 20 பாயிண்ட் எடுத்துட்டார். ஸோ நேற்று அஜிங்க்யா பவார் அண்ட் கொஞ்சம் பாயிண்ட் தான் எடுத்தார். அதுக்காக அவரோட கேமை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அஜிங்க்யா பவார் ரொம்ப நல்லா விளையாண்டார். நரேந்தர் ஆஸ் யூஷுவல் எங்க ஜவானு என்னென்ன பண்ணுமோ கரெக்டாக பண்ணார். அது மட்டும் இல்லை, யங் பிளேயர்ஸ் நாங்கள் சப்ஸ்டியூட் அமிச்சவங்க ரொம்ப நல்லா சப்போர்ட் தந்தாங்க. அஜிங்க்யா பவாரோட லெஸ் பர்ஃபார்மன்ஸை அந்த சப்ஸ்டியூட்டாக வந்தவங்க ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்க. ஸ்பெஷலி ஜத்தின் அண்ட் நிதின் அவங்க சரி செஞ்சாங்க ரைடில் அவரோட கம்மி பர்ஃபார்மன்ஸை. அண்ட் பெஞ்ச் லைனும் எங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அது ரொம்ப முக்கியம். பெஞ்சில் ஸ்ட்ராங் பிளேயர் இருந்தால் தான் நாங்கள் மெயின் செவனும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாட முடியும்னாரு. அப்புறம் இன்னொரு கேள்வி, பவன் ஷெராவத் லாஸ்ட் சீசன் உங்கள் கூட இருந்தார். அண்ட் லாஸ்ட் போன மேட்ச்சில் 20 நிமிஷம் அவரை வெளில உட்கார வச்சுருந்தாங்க. நீங்கள் இன்றைக்கும் நிறைய நிமிஷம் நீங்கள் வெளில வச்சுருந்தீங்க. பட் அவருக்காக ஏதாவது பிளான் பண்ணி கொண்டு வந்தீங்களா? என்ன ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு? அவரை பற்றி என்ன ஸ்டடி பண்ணீங்க? அவரை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? ஏன்னா லாஸ்ட் டைம் உங்கள் பிளேயராக இருந்தாருன்னாரு. உடனே சிரிச்சுக்கிட்டே சொன்னார், லாஸ்ட் சீசன் அமாரா தான், அபிபி அமாராயே, லாஸ்ட் சீசன் எங்கள் பிளேயர் தான், இப்போவும் எங்கள் பிளேயர் மாதிரி தான் அவர். எங்கே இருந்தாலும் நம்ம திறமையை மதிக்கணும். Is a very good player. And நான் சொன்னேன், ஓ அந்தர் பார் அந்தர் பார் ஒருத்தர் ரேகா வந்துட்டு வந்துட்டு போக வேண்டியிருக்கும். அமாராயே. அண்ட் ஸ்ட்ராட்டஜி நான் உங்களுக்கு பவனுக்கு என்னவோ நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், எப்படியே கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. நான் சொன்ன மாதிரி அவர் plan was to be successful. Pawan ஷெராவத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக வெளில உட்கார வைக்கணும், அதை உட்கார வச்சுட்டோம். சூப்பர் 10 கூட நாங்கள் கொடுக்கல. அண்ட் ஒவ்வொரு பிளேயருக்கும் நாங்கள் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவோம். பவன் ஷெராவத் மட்டும் இல்லை, எல்லா பிளேயருக்கும் ஸ்ட்ராட்டஜியோடு தான் வந்தோம். Sometime it work, sometime it will not work. Kabhi ஜீத்தேங்க கபி ஹாரங்க. சம்டைம்ஸ் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகும், சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்காக டென்ஷன் ஆகிடக்கூடாது. இதுதான் பசங்கிட்ட சொன்னால், பவன்ற பேரை பார்க்காத, அவர் ஒரு பிளேயர், அதை ஒண்டி பாருங்கன்னு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னாரு. அப்புறம் சொன்னாங்க, கேட்டாங்க, அடுத்த மேட்ச் you Mumba கூட, அப்புறம் how confident you are, எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கா you Mumba கூடன்னு சொன்னார். எங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் இருக்காங்க, லெஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரும் இருக்காங்க. யார் மேலேயும் நான் ப்ரெஷர் போட விரும்பலை. ஒவ்வொரு கேமும் அந்த மேட்ச் அந்த பர்டிகுலர் பிளேயர்ஸை பற்றி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு பிளான் பண்ணி தான் நாங்கள் வரோம். அதே சமயத்தில் எந்த டீமும் நம்ம வீக்காக எடுத்துக்கவே முடியாது. எந்த டீமும் வீக் இல்லை, எல்லாரும் ஜெயிக்க தான் வந்திருக்காங்க. ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாதுன்னு பசங்கிட்ட சொல்லுவேன். ஒவ்வொரு பிளேயருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போட்டு நாங்கள் கொடுப்போம், அதுபடி பசங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி அடுத்த போஸ்ட் மேட்சில் சொல்கிறேன்ட்டார் டக்குன்னு, you Mumba match முடிஞ்சோன்னே. ரைட், இதுதான் அவரை பற்றி சொன்னது. நான் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இல்லாமல் எதாவது மிஸ் பண்ணியிருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். So press conference is very important. இதில் தான் நான் கேள்வி கேட்டாங்க, எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் சொன்னாங்க. ரைட், பொறுமையாக பார்த்த பேருக்கு நன்றி. நீங்களும் பொறுமையாக என் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போட்டுறீங்க. Like, comment, share and subscribe. நியூவில் சந்திக்கிறேன். Thank you so much.